மிஷனரிகளின் வாழ்க்கையில் ஒரு நாள் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஜேன் ஒயிட்டி என்ற பெண் மிகவும் கவலையோடு காணப்பட்டார். கடந்த பத்தாண்டுகளாகவே இப்படிதான் கவலையோடு காணப்படுகிறார். ஏனென்றால் பத்தாண்டுகளுக்கு முன்பதாக புகழ்பெற்ற மிஷனரியாக இருந்த அவளுடைய கணவன் இறந்து விட்டார். இந்த இழப்பை ஜேன் ஒயிட்டியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கடந்த பத்தாண்டுகளாகவே கவலையோடு தான் இருக்கிறார். இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு விருந்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த விருந்தில் கலந்து கொள்ளும் பொழுது அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். ஆனால் ஜெயின் ஒயிட்டியும் மிகவும் கவலையோடு இருந்தார். அப்பொழுது ஒரு நபர் அவளை பார்த்து, ஏன் நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்கள் என்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு அவள்,
நான் மரிப்பதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன் என்றார். இதை கேட்ட அவர், ஏன் நீங்கள் மரிப்பதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறீர்கள்?
ஏன் நீங்கள் வாழ்வதற்கு ஆயத்தமாக கூடாது என்றார். இந்த வார்த்தை அவளுடைய உள்ளத்தில் கிரியை செய்ய ஆரம்பித்தது. இதையே சிந்தித்து பார்த்தார். படிப்படியாக தனது கவலையிலிருந்து மீண்டு வந்தார். இப்படியாக நாம் ஆண்டவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒரு மிஷனரி குழுவை தொடங்கினார். இப்படியாக மிஷனரிகளை கொண்டு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவாவில் ஊழியம் செய்து வந்தார். அவள் அநேகருக்கு ஒரு வழிகாட்டியாக மாறினாள். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் துயரத்தோடும் கவலையோடும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் எந்த சூழ்நிலைகளோ எந்த நிலைகளோ உங்களை கவலைப்படுத்த அனுமதிக்காதீர்கள். நம்பிக்கையின் தேவன் நம்மோடு இருக்கிறது பெரிய காரியம் அல்லவா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். உங்களது கவலைகள், பாரங்கள், கண்ணீர்கள் யாவற்றையும் தேவனிடத்தில் வைத்து விடுங்கள். அவர் உங்களை வரப்போகிற அந்த புதிய ஆண்டில் பயன்படுத்த விரும்புகிறார். நம்பிக்கையின் தேவன் உங்களை பலருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்த விரும்புகிறார். சிந்திப்போம், செயல்படுவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.